அடுத்து காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கிறது என்று டிபிஎச் இடத்தில் கேட்டிருக்கிறோம். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் இன்னமும் அவர் துறையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு காலி பணியிடங்களும் இது இன்றைக்கு பணியாணைகள் தந்து முடித்தவுடன் இன்னும் ஒரு வார காலத்தில் அதற்கான நோட்டிபிகேஷனையும் உடனடியாக எம்ஆர்பியின் சார்பில் வெளியிட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறோம். இந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பணியிடங்களை நிரப்பும் போது அவர்களுக்கு இந்த கொரோனா மெரிட் மார்க்ஸை தரலாமா என்கின்ற வகையிலான ஒரு கருத்துரு பேசப்பட்டது. அதில் நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் உறுதியோடு சொன்னது, ஒருவர் கூட விட்டு போக வேண்டாம், அடுத்த அந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னிலும் இந்த கொரோனா மெரிட் மார்க்ஸ் உண்டு என்றே நாம் நோட்டிபிகேஷனிலேயே அறிவித்து விடலாம் என்று சொன்னோம். எனவே இந்த நோட்டிபிகேஷன் வருகிற போதே அடுத்த அந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பணியிடங்களுக்கு அந்த கொரோனா மதிப்பெண்கள் என்பது நிச்சயம் தரப்படும் என்கின்ற வகையில் அந்த அறிவிப்பு இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படவிருக்கிறது. ஏற்கனவே எம்ஆர்பியின் சார்பில் இந்த வழக்குகளினால் பணி நியமனங்கள் காலதாமதமாகி கொண்டிருப்பது என்பது இன்னமும் ஏறத்தாழ ஐயாயிரத்தி நூறு பணியிடங்களுக்கு தேர்வுகள் நடைபெற்றிருக்கிறது. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போன்ற அந்த நிலை வரை கூட வந்திருக்கிறது. ஆனாலும் வழக்குகளின் காரணமாக இன்றைக்கு ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மருந்தாளுநர் பணியிடங்கள் உடனடியாக நியமிக்க வேண்டும். அதற்கான பணிகள் நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டு இந்த தேர்வுகளுக்கு அழைக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறார்கள். சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் கூட முடிவுற்று கம்யூனியல் ரொட்டேஷனும் இன்றைக்கு முடிவுற்று இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பேருக்கு பணி நியமனங்கள் தரப்பட வேண்டும். ஆனால் அதிலே ஒரு சிக்கல் என்னவென்றால் அவர்களும் கொரோனா மெரிட் மார்க்ஸை கேட்கிறார்கள். இங்கே துறைத் தலைவர்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள். டிஎம்எஸ், டிபிஹெச், டி டிஎம்இ இருக்கிறார்கள். இவர்களிடத்தில் நானும் துறையின் செயலாளரும் கருத்து கேட்டோம். மருத்துவர்கள் கொரோனாவுக்கான அந்த மதிப்பெண்ணை கேட்கிறார்கள், பார்மசிஸ்ட் மருந்தாளர்களும் கேட்கிறார்களே என்கிற போது இவர்கள் மூன்று பேருமே சொன்னது, இங்கே வெளிப்படையாக சொல்வதில் தவறில்லை, மூன்று பேருமே சொன்னது அவர்களுக்கு கொரோனா மதிப்பெண் கொடுத்தால் அது இந்த துறைக்கு செய்கிற அநீதியாக மாறிவிடும் என்கிறார். என்ன காரணம் என்றால் அவர்கள் கொரோனா காலத்தில் பணியாற்ற வெளியில் வரவில்லை. அன்றைக்கு பணியில் இருந்தவர்கள் மருத்துவர்கள், அன்றைக்கு பணியில் இருந்தவர்கள் செவிலியர்கள், அன்றைக்கு பணியில் இருந்தவர்கள் சுகாதாரத்துறை சுகாதார ஆய்வாளர்கள், அன்றைக்கு பணியில் இருந்தவர்கள் காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் கொரோனா காலத்தில் பணியாற்றி இருக்கிறார்கள். வெளியில் வந்து தங்களுடைய உயிரையும் துச்சமென மதித்து பணியில் இருந்தார்கள். எனவே இவர்களுக்கு தருவது பொருந்தும்.
மருந்தாளர்களுக்கு தருவது பொருத்தமாக இருக்காது என்கின்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயம் இந்த செய்தியையும் நாங்கள் உயர்நீதிமன்றத்திற்கு தெரிவிப்போம். தெரிவித்தவுடன் நீதியரசர்களின் ஆணையை பெற்று அந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மருந்தாளர்களின் பணி நியமனம் மிக விரைவில் நடைபெறவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இப்போது சொன்னதைப் போல மீதம் இருக்கிற காலி பணியிடங்கள் இந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கும் ஒரு வார காலத்திற்குள்ளாகவே குறிப்ப நோட்டி அந்த நோட்டிபிகேஷன் வரவிருக்கிறது. அது வந்து அது அதிகபட்சமாக இவ்வளவு நாட்கள் எல்லாம் இழுக்காது. காரணம், உங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படுகிற வகையிலான mrb தேர்வாக அது இருக்கும். எனவே அந்த தேர்வு முடிந்தவுடன் அந்த பணியாணைகளும் இந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தோரு பேருக்கு கொடுக்கப்பட்டவுடன் ஓராண்டு காலம் கழித்து ஒட்டுமொத்தமாக இந்த துறை டிபிஎச்சில் இருக்கிற இந்த ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்களுக்கு ஒரே நாள் ஒரே நேரத்தில் கலந்தாய்வு நடத்தப்பட்டு நீங்கள் விரும்புகிற உங்கள் சொந்த இடங்களுக்கு செல்வதற்குரிய வாய்ப்பை இந்த துறை ஏற்படுத்தும்.